இது ஒரு குட்டி கதை. கதையின் பெயர் குடைக்குள் மழை எதற்கு? வாங்க கதைக்குள் போகலாம். வேகமாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஒரு குடையை பிடித்து கொண்டு இருவரும் அந்த மழையில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அந்நேரம் வேகமாக காற்று வீசியது. குடை பறந்தது. ஏண்டி இப்ப குடையை விட்ட? நானா விட்டேன், நீங்க தான் விட்டீங்க. நீங்களும் தானே குடையை பிடிச்சிட்டு இருந்தீங்க. ஆமாம், உன் கை பட்டவுடன் என் உடல் சிலிர்த்து போச்சுடி. மழை வேற, அதனால தான் கையை விட்டுட்டேன். ஆனால் என்ன, நீ பிடித்து கொண்டிருந்திருக்கலாம் அல்லவா? நானும் தான் யதார்த்தமாக உங்கள் கையை தொட்டு விட்டேன். என் உடலிலும் மின்சாரம் பாய்ந்தது போல் இருந்தது, அதனால்தான் விட்டுட்டேன். என்ன பண்றது இப்ப? அழகான மழை, சில்லென காற்று, தேவதை போல் பொண்டாட்டி, நடக்க வேண்டியதுதான். இன்னும் ஒரு தெருவு தானே இருக்கிறது, நடக்கலாம் நடக்கலாம் என்று அவன் முகத்தை பார்த்து கொண்டே சொன்னாள். என்னடி வார்த்தை ஒரு மாதிரியா வருது? அதே டயலாக் தான். அழகான மழை, சில்லென காற்று, ஆணழகன் போல் ஒரு புருஷன் இருந்தால் நடக்க தோன்றுமா என்ன என்று அவனை பார்த்து கேட்க நடந்து கொண்டிருந்தவன் அப்படியே நின்றான். நின்றவன் அவளை பார்த்தான். அவன் பார்க்க என்ன என்பது போல் தன் வில் போல் இருக்கும் புருவத்தை உயர்த்தி கேட்டாள். இது உனக்கே கொஞ்சம் கூட அநியாயமா இல்லடி? மழையில நடக்கணும் போல இருக்குன்னு கூட்டிட்டு வந்துட்டு இப்போ இப்படி பேசுறியே. எப்படி பேசினேன் என்று சொல்லி அவனை நெருங்கினாள். வேணாண்டி, இது பப்ளிக். இப்போ நம்மளை சுற்றி 1000 பேர் இருக்காங்க பாரு, பப்ளிக்காம். அவன் சுற்றியும் பார்த்தான். ஒரு ஈ காக்கா கூட இல்லை. மழை பெய்து கொண்டிருக்கிறது. நீனு பண்றது சரியில்லடி என்று அவளை பார்த்தான். உடல் முழுவதும் தெப்பமாய் நனைந்திருந்தாள். அதை பார்த்தவனுக்கு ஜிவ்வென்ற ஒரு உணர்வு. என்ன பண்றது? தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு வேறு புறம் திரும்ப, சாருக்கு பிடிக்கலையா? சரி விடு என்று வேகமாக ஓடத் தொடங்கினாள். ஏய் நில்லுடி நில்லுடி, எதுக்குடி இப்போ மழையில ஓடுற, விழுந்துட போற என்று பின்னாலேயே அவனும் ஓடினான். மழை பெய்து கொண்டிருப்பதை இருவரும் மறந்தனர். இவன் வேகமாக ஓட அவள் அப்படியே நின்றாள். அவள் அப்படியே நின்றவுடன் இவன் வேகமாக அவளுடன் மோதி விட்டான். இவன் மோதியதால் விழப்போனவளை இடையில் கை வைத்து பிடித்து நிறுத்தி அப்படியே தன் மார்போடு அணைத்து கொண்டான். மழை, காற்று, குளிர் என இருக்க இருவரும் ஒருவர் அணைப்புக்குள் ஒருவர் இருந்தார்கள். அழகிய தருணம் அது அல்லவா? ரோஜா மேல் பனித்துளி இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. அவள் இதழ் மழைநீர் பட்டு அதை பார்த்து விடுவானா என்ன?
அவன் தனக்கு உரிமையானவள் அல்லவா? வேகமாக அவள் இதழை சிறை செய்தான். மழை, காற்று, குளிர், அவன் அவள் முத்தம். அவள் ரோஜா இதழில் தேன் எடுத்து கொண்டிருந்தான் அவன். மழைக்கு வெட்கம் வந்ததோ என்னவோ, நின்று விட்டது. ஆனால் முத்தம் நிற்கவில்லை, தொடர்ந்து கொண்டே இருந்தது. குடை எங்கே போனது என்று தெரியவில்லை. குடைக்குள் மழை எதற்கு? மழையில் குடையே எதற்கு? வணக்கம்.